வணக்கம், நான் Tamilanban. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்கும் முயற்சிகள் என்றால் இறுதிக்கட்ட முயற்சிகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அமித்ஷா அவர்கள் சென்னை வரும்பொழுது கூட்டணி இறுதி செய்யப்பட்டு அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரு மேடையில் தோன்றுவார்கள் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் அவர் நினைத்தது போல் அவ்வளவு எளிதாக அது நடந்துவிடவில்லை. எனவே வெளிப்படையாக சொல்லாமல் 3 முறை சென்னை பயணம் திட்டமிட்டு ஒத்தி வைத்திருக்கிறார் அமித்ஷா என்று பாஜக வட்டாரங்கள் சொல்கின்றன. அமித்ஷா அவர்கள் ஒரு இடத்துக்கு வருகிறார் என்றால் ஏகப்பட்ட முன் தயாரிப்புகள் செய்து வருவார். ஆனால் ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 3 முறை அவருடைய பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படும் தகவல் பெரிய ஆச்சரியத்தை தருகிறது. ஏனென்றால் என்ன அதிகாரம் இருந்தாலும் எவ்வளவு பணபலம் இருந்தாலும் தேர்தல் என்று வருகிற நேரத்தில் அதிமுகவினரை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அவர்கள் நேரடியாக எதிர்த்தால் கூட வம்பு வழக்கு, சிபிஐ, இடி என்று எதையாவது வைத்து மிரட்டி சமாதானப்பட சாதித்து விடலாம். ஆனால் அவர்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் சரி, இந்த விஷயத்தில் மட்டும் என்று ஒரு கொக்கி போட்டுக்கொண்டே இருப்பதால் யாரையும் சமாளிக்க முடியாமல் அவர் திணறுகிறார். இதனால் மிக வியப்பூட்டும் ஒரு தகவலாக இப்பொழுது வந்திருக்கிற ஒரு தகவல் என்னவென்றால், தமிழ்நாட்டு அரசியலை நம்மால் சமாளிக்கவே முடியாது, இந்த வேலையே நமக்கு வேண்டாம், தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டில் நாம் வெற்றி பெற்றால் என்ன பெறாவிட்டால் என்ன என்கிற ஒரு கையறு நிலைக்கு அமித்ஷா அவர்கள் வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவர் பைஜெயந்த் பாண்டா, தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளராக இருந்த பைஜெயந்த் பாண்டா அவர்களை மாற்றிவிட்டு பியூஷ் கோயல் அவர்களை நியமித்து அவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பியூஷ் கோயல் வந்து அதிமுகவை ஒருங்கிணைத்து விடுவார் என்கிற ஒரு நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்று, இனிமேல் நான் முழுமையாக மேற்கு வங்காள அரசியலில் தலையிடப் போகிறேன், நீங்கள் தமிழ்நாட்டை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பியூஷ் கோயலிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்ததாக ஒரு புதிய தகவல் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அமித்ஷா அவர்கள் விரக்தி அடைய என்ன காரணம் என்றால், இங்கு உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, சசிகலா அவர்களும் சரி, இவர்கள் அனைவருமே அதிமுக பாஜக, அதாவது ஒன்றிய பாஜக அரசின் கட்டுப்பாட்டுக்குள் அல்லது அந்த கட்சியின் கூட்டணிக்குள் இருந்து தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவரவர்க்கென்று ஒரு திட்டம், வேலை திட்டம் இருக்கிறது, தனித்தனியாக வேலை திட்டம் வைத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு பாஜக சொல்லுகிற சமரச முடிவுகள் ஒத்து வரவில்லை என்பதால், அனைவரும் பிடிவாதமாக நிற்பதால் இவர்களால் அவர்களை சமாளிக்கவே முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. பைஜெயந்த் பாண்டா அவர்களுடைய மாற்றத்திற்கு முன்பாக திருமதி சசிகலா அவர்களிடமும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் திரு டிடிவி தினகரன் அவர்களிடம் பல முறை பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அண்மையில் நேற்று பேட்டி கொடுத்த திரு டிடிவி தினகரன் அவர்கள், முந்தைய வேகத்தை குறைத்து கொண்டு, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை நாங்கள் அதில் சேரவே மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த அவர் இப்பொழுது அந்த சொல்லை நிறுத்தி கொண்டார். அதை அப்படி சொல்வதை நிறுத்தி கொண்டு நேற்று பேசும்போது அதிமுகவுடன் கூட்டணி, அதிமுகவில் ஒருங்கிணைய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்றுதான் சொல்லியிருந்தேன் என்று மாற்றி இறங்கி வந்து பேசியிருக்கிறார். அதே சமயம் அந்த இவர் பைஜெயந்த் பாண்டா அவர்கள் பேச்சுவார்த்தையின் போதும், இப்போது பியூஷ் கோயல் அவர்கள் வந்த பிறகு நடக்கிற பேச்சுவார்த்தையின் போதும் நடக்கிற மாற்றங்களை ஒட்டி அவர் சொல்வது, அவரிடம் திரு டிடிவி தினகரன் அவர்களிடமும் அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் திரும்ப அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வருகிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த முடிவை அவர் எடுத்ததுனாலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதான விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை குறைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதுவரை அவர்கள் கூட்டணிக்குள் வருவதற்கு கூட ஒத்துக்கொள்ள, அதாவது அதிமுகவில் சேர்ப்பதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டவர், கூட்டணிக்குள் அவர்கள் வந்தாலும் அது பலவீனம்தான், ஒரு மேடையில் அனைவரும் நிற்பது பலவீனம்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் நேற்று ஒரு கொடுத்த ஒரு பேட்டியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விஜய் கட்சியை பாஜக கூட்டணிக்கு வருமாறு பாஜக அழைத்திருக்கிறதே என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு அவர் அளித்த பதில், திமுக அரசை அகற்ற வேண்டும் என்கிற கருத்தில் என்கிற எண்ணத்தில் ஒத்த கருத்துடைய அனைவரையும் எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். திமுக அரசை அகற்ற வேண்டும் என்கிற ஒத்த கருத்து எனும்போது அதில் இயல்பாகவே திரு டிடிவி தினகரன், திரு OPS அவர்கள், திருமதி சசிகலா அனைவரும் அதுக்குள் வந்து விடுகிறார்கள். அப்படி எனில் அவர் அந்த கூட்டணிக்குள் அவர்கள் வருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் அதிலிருந்து நமக்கு புலனாகிறது. இன்னும் ஒரு பக்கம் ஆளுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பது கூட பங்கீடு பேசப்பட்டு விட்டன என்றும் சொல்லப்படுகிறது. திருமதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அதிமுக பாஜக கூட்டணியில் சசிகலா அவர்களும் சசிகலா அவர்களுடைய வேட்பாளர்களும் திரு டிடிவி தினகரன் அவருடைய கட்சி வேட்பாளர்களும் திரு OPS அணி அவருடைய வேட்பாளர்களும் போட்டியிடவிருக்கிறார்கள். அவர்கள் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி, எவ்வளவு தொகுதி ஒதுக்கீடு, எந்தெந்த வேட்பாளர்கள் என்கிற அளவுக்கு கூட பேசி கொண்டிருப்பதாக, பேசி முடித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் முடிவான பிறகு அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து இவர்களை ஒரு மேடையில் நிறுத்தி அனைவரும் கையோர்த்தி கூட்டணியை நாங்கள் கூட்டணி அமைத்து விட்டோம், வெற்றி பெற்று விடுவோம் என்று அறிவித்து விடலாம் என்பது அவருடைய கணக்காக இருந்தது. அந்த கணக்கை நடத்தி காட்ட அமித்ஷா அவர்களால் முடியவில்லை என்பதுதான் மிகவும் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இப்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி இறங்கி வருவதற்கும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இறங்கி வருவதற்கும் ஒரு காரணமாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அந்த நடிகர் விஜய் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் புதிதாக கட்சி ஆரம்பித்தாலும் கூட அதை ஒரு பெரிய கட்சி என்கிற தோற்றமும் அவர் பின்னால் ஏராளமான இளைஞர்கள் திரண்டிருக்கிறார்கள் என்கிற தோற்றத்தையும் ஊடகங்கள் மற்றும் அனைத்து தரப்பிலும் திட்டமிட்டு அந்த பிம்பம் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் போன்ற மூத்த தலைவர்களே பலியாகி இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய பேட்டிகளிலிருந்து வெளிப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அண்மை ஈரோடு கூட்டத்தில் கூட திரு விஜய் அவர்கள் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் அனைவரும் களத்திலேயே இல்லை, அவர்களை பற்றி நான் பேச வேண்டியதில்லை என்று ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருக்கிறார். இதனால் வருகிற தேர்தலில் அதிமுக மிகவும் பலவீனமாக இருக்கும்போது விஜய் அவர்கள் ஒரு வலிமையான சக்தியாக மாறிவிடக்கூடும் என்கிற ஒரு பிம்பம் உருவாகி கொண்டே இருக்கிறது. அது குறைந்த பாடில்லை, கூடிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் இன்னமும் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் விஜய் பக்கம் போய்விட்டால் நாம் அதோகதியாகி விடுவோம், நமக்கு மிக குறைந்த அளவிலேயே தொகுதிகள் கிடைக்கும் அல்லது பல தொகுதிகளில் நாம் கட்டுத்தொகை இழக்க வேண்டியிருக்கும் என்கிற யதார்த்த நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொண்டார். அதன் வெளிப்பாடுதான் அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதைவிட கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உறவினர் கருப்பணன் அவர்களுக்காக கருப்பணன் அவர்களுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக எடப்பாடி பழனிசாமி கருப்பணன் அவர்கள் பக்கம் நின்றது காரணத்தினால் செங்கோட்டையன் அவர்கள் முழுமையாக வெளியே சென்றார். செங்கோட்டையன் அவர்கள் வெளியே சென்று அவரிடம் விஜய் கட்சியின் கொங்கு மண்டல பகுதி வேட்பாளர்கள் தேர்வு, பிரச்சாரம் அனைத்து பொறுப்புகளும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர் கூடுதலாக இம்முறை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தோற்கடித்தே தீர்வேன், அவர் சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியாது என்கிற ஒரு சூளுரையை எடுத்து அதற்காக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. அப்படி ஒரு நிலையை திரு செங்கோட்டையன் அவர்கள் எடுத்தால் அதற்கு பெரிய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக அங்கு ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களிலிருந்து பேசுகிறவர்கள் சொல்கிறார்கள். இதையெல்லாம் அறிந்த எடப்பாடி, இவ்வளவு பலவீனமாக நாம் இருக்கும்போது, நமக்கு எதிரிகள் கூடிக்கொண்டே போகும்போது, நம்மை நோக்கி எந்த நிபந்தனையும் இல்லாமல் வருகிறேன் என்று சொல்கிறவர்களை நாம் நிராகரிக்க கூடாது என்கிற எண்ணத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் திரு டிடிவி தினகரன், திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா ஆகியோரோடு ஒரு இணக்கமான பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி அவர்கள் வந்திருக்கிறார். எடப்பாடி அவர்களுடைய அரசியல் பயணத்தில் அவருடைய குடும்பத்தினர் அதிகமாக தலையிடுகிறார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருந்தார். அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தும் வண்ணம் திருமதி சசிகலா அவர்களை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மகன் மிதுன் நேரடியாக சந்தித்து பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுக வட்டாரங்களில் பேசப்படும் இந்த பரபரப்பான தகவலின் மூலம் இப்பொழுது அமித்ஷா அவர்கள் முன்னின்று எடுத்த முயற்சி, அதாவது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்து 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும், அப்படி போட்டியிட்டால் நாம் குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெறலாம் என்கிற எண்ணத்தோடு என்கிற திட்டத்தோடு களமிறங்கிய பாஜக அதில் படுதோல்வி அடைந்து அமித்ஷா விரக்தி அடைந்து தமிழ்நாட்டுக்கே வராமல் திரும்பி போய்விட்ட நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மற்ற டிடிவி தினகரன் அவர்களும் கள நிலைமையை உணர்ந்து இப்படியே போனால் நாம் மொத்தமாக களத்திலிருந்து நீக்கப்பட்டு விடுவோம், நமக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்காது, நம்முடைய அதிமுக என்கிற இடத்தை திரு விஜய் அவர்கள் நிரப்பிவிடக்கூடும் என்கிற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்ட காரணத்தினால் அவர்கள் இருவருமே தத்தம் நிலையில் இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்து இப்பொழுது கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. திரு பியூஷ் கோயல் அவர்கள் இன்று சென்னை வருகிறார். அவர் வந்து எல்லோருடனும் ஒரு இறுதி கட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு இன்னும் அடுத்த வாரத்தில் அல்லது தை பிறந்தவுடன் அதிமுக கூட்டணி இறுதி வடிவம் பெற்றுவிடும் என்று சொல்லப்படுகிறது. இறுதி வடிவம் என்றால் அதிமுக கூட்டணியில் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக தலைமை பொறுப்பு வகிக்கும். அந்த கூட்டணிக்குள் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அவர் தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்கிற பெயரில் கூட்டணியாக வருவார். அதேபோல் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று வைத்திருக்கிறார், அதன் மூலம் கூட்டணிக்கு வருவார். திருமதி சசிகலா அவர்கள் இன்னமும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் என்ற வழக்கு தொடுத்து அது உள்ள வழக்கு நிலுவையில் இருப்பதால் அவர்கள் தனியாக ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவர்கள் அவர்களுக்கான வேட்பாளர்களை பரிந்துரைக்கிறார், அவர்களுக்கான குறிப்பிட்ட தொகுதிகளை பரிந்துரைக்கிறார். அந்த தொகுதிகளில் அவர் சொல்லும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதித்து விட்டார் என்றெல்லாம் அதிமுக வட்டாரங்களில் கிசுகிசுப்பாக பேசப்படுகிறது. வெளிப்படையாக யாரும் பேசிக்கொள்வதில்லை. இதை மிக மறைமுகமாக காதோடு காது வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மாற்றம் இந்த தலைவர்களிடம் வருவதற்கு, எடப்பாடி பழனிசாமி, டிடிவி, திருமதி சசிகலா போன்றோருக்கு வருவதற்கு திரு விஜய் கட்சியினுடைய பயணமும் அதில் திரு செங்கோட்டையன் அவர்கள் இணைந்த பிறகும் தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கின்றன. இந்த வகையில் பார்த்தால் திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தீவிரமாக எதிர்க்க தொடங்கிய பிறகுதான் அவர் வேக வேகமாக டெல்லிக்கு ஓடி சென்று பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களோடு சமரசத்துக்கு இறங்கி வந்திருப்பதற்கு காரணம், செங்கோட்டையன் அந்த பக்கம் சென்று அது ஒரு ரசிகர் மன்றமாக இருந்த ஒரு பெரிய கூட்டத்தை ஒரு கட்சியாக மாற்றி, கட்சி என்ற ஒரு உருவம் கொடுத்து, கட்சி என்ற ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி ஒரு வெற்றிகரமாக ஒரு ஈரோடு கூட்டத்தை நடத்தி முடித்த பிறகு அடுத்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியில் அல்லது எடப்பாடி பழனிசாமி வீடு இருக்கும் தொகுதியில் என்கிற அளவுக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிற தகவல்கள் தான் இவர்களை ஆட்டுவித்திருக்கிறது, ஆட்டி படைத்திருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இவர்கள் அனைவரும் தத்தம் நிலையிலிருந்து இறங்கி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் அமித்ஷா அவர்கள் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை என்றாலும் நினைத்ததில் பாதியாவது நடந்தது போல் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒரே அணியாக நின்று போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. இந்த தகவல், இந்த பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டி திரு பியூஷ் கோயல் அவர்கள் வந்த பிறகு அவை முறைப்படி எல்லாம் பேசப்பட்டு அந்த தகவல்கள் அனைத்தும் விரைவில் வெளியிடப்படும். அல்லது தை பிறந்த பிறகு, தை பிறந்தவுடன் ஜனவரி 14 2026 ஜனவரி 14க்கு பிறகு இவர்கள் கூட்டணி மேடையில் திரு அமித்ஷா அவர்களும் வந்திருந்து இவர்களை ஒருங்கிணைத்து வைத்து ஒன்றாக கைகோர்த்து செல்வார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி செல்லும் பட்சத்தில் ஏற்கனவே இப்பொழுது வேகமாக வேட்பாளர் அளவுக்கு, வேட்பாளர் தொகுதிகள் பங்கீடு வேட்பாளர் அளவுக்கு பேசிவிட்டார்கள் எனும்போது அதிமுக கூட்டணி வலிமையான ஒரு வேகத்தோடு மக்களிடம் பரப்புரைக்கு செல்லும். அப்படி செல்லும் போது இயல்பாக விஜய் அவர்கள் பின்னுக்கு சென்று விடுவார் என்று அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. இதே நேரம் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற விஜயை திரு அமித்ஷா அவர்கள் மூலம் விஜய்க்கு அமித்ஷா அவர்கள் மூலம் மிக கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த தகவல் என்னவென்றால், எங்களை, அதாவது நீங்கள் மாநில அரசியலில் இருக்கிறீர்கள், மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பது திமுக, திமுகவை நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்த்து பேசிக்கொள்ளலாம், எங்களை அவர்களை பற்றி என்ன உண்மையோ பொய்யோ அவதூறுகளோ எது வேணாலும் நீங்கள் அவர்களை பற்றி பேசுங்கள், பாஜகவை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தீர்களே ஆனால் உங்கள் மீது உங்கள் வழக்கு எங்கள் கையில் இருக்கிறது, நீங்கள் வெளியில் நடமாட முடியாது என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கையின் வெளிப்பாடு, எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்பது மறைமுக தகவலாக இருந்தாலும் வெளிப்படையாக அது உண்மைதான் என்று நாம் அறிந்து கொள்வதற்கான சான்றாக மதுரை திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வெடித்து கிளம்பி பல்வேறு விமர்சனங்கள் ஒன்றிய பாஜக அரசின் மீது வைக்கப்பட்ட போதும் திரு விஜய் அவர்கள் அதில் கருத்தே சொல்லாமல் ஒதுங்கி சென்று விட்டார். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அதற்கு அறிக்கை விட்டிருக்க வேண்டும், அறிக்கையும் விடவில்லை. ஒரு பேட்டி கொடுத்திருக்கலாம், அவர் பேட்டி எதற்குமே கொடுக்கவில்லை, யாரையும் சந்திக்கவே இல்லை, பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. அதற்கு பிறகு அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் மக்கள் சந்திப்பு நடத்தினார் ஈரோட்டில். அந்த ஈரோடு அங்கும் திருப்பரங்குன்றம் பற்றி எதுவும் பேசுவார் என்று எதிர்பார்த்த போது அவர் பேசவே இல்லை.
அந்த விஷயமும், அடுத்து ஒரு மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் வேலை திட்டம் என்று சுருக்கமாக சொல்லப்படுகிற வேலை வாய்ப்பு திட்டத்தை முற்றிலும் சிதைக்கும் விதமாக ஒன்றிய அரசு ஒரு புதிய சட்டத்தை திருத்த கொண்டு வந்து அதில் மகாத்மா காந்தி பெயரையும் எடுத்து விட்டது என்று ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கின்றன. தமிழ்நாட்டிலும் அனைத்து எதிர்க்கட்சிகளும் அதை விமர்சித்திருக்கின்றன. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த பெயரை திரும்ப வைத்துவிட வேண்டும் என்று கோரிக்கையாக சொல்கிறார். அப்படி இருக்கும்போது விஜய் அது பற்றி வாயை திறக்கவில்லை. இந்த இவ்விரு நிகழ்வுகளும் அமித்ஷா அவர்கள் மூலம் விஜய்க்கு கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டதற்கான வெளிப்படையான சான்றுகள் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இப்படி ஒரே கல்லில் அமித்ஷா அவர்கள் நினைத்தது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைத்தார், அது நடக்கவில்லை. விஜயை வாயை மூட வைக்க வேண்டும் என்று நினைத்தார், அது நடந்திருக்கிறது. ஆனாலும் அந்த அமித்ஷாவின் நினைப்பு பாதி கிணறு தாண்டியது போல் அதிமுக கூட்டணிக்குள் திரு டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் அனைவரும் வந்து விடுவார்கள். வருகிற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் அனைவரும் ஒரு வேளையில் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அது குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என்று சொல்கிறார்கள். வரும்போது இதற்குள் வெவ்வேறு என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, என்னென்ன நடந்தன என்கிற விஷயங்களை நாம் பரிமாறிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.